புதுச்சேரியின் முக்கிய நகரில் இரண்டு கார்கள் மோதிய விபத்தில் ஒன்பது பேர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கும் நிலையில் விவரங்களை செய்தியாளர் இளவமுதனிடம் கேட்கலாம். இளவமுதன், விவரம் என்ன?
தேவா, புதுச்சேரியின் முக்கிய நகரின் முக்கிய பகுதியாக விளங்குவது நேரு வீதி, காந்தி வீதி. இந்த பகுதியில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு ஒரு விபத்து ஏற்பட்டுள்ளது. அதாவது நேரு வீதியிலிருந்து கடற்கரை சாலைக்கு நோக்கி ஒரு சுற்றுலா வந்த வாகனம் ஒன்று சென்றது. அதே நேரத்தில் காந்தி வீதியிலிருந்து ஒரு வாகனம் சென்றது. இந்த இரண்டு வாகனமும் மிக வேகமாக வந்ததன் காரணமாக ஒன்றோடு ஒன்று மோதியதில் இதில் பயணித்த ஒன்பது பேர், ரெண்டு பெண்கள் உட்பட ஒன்பது பேர் படுகாயமடைந்தனர். இவர்கள் அரசு மருத்துவமனை அனுப்ப அனுப்பப்பட்டனர். இவர்களுக்கு உயிர் சேதம் ஏதும் இல்லை என்றாலும் இந்த விபத்து வந்து மிகப்பெரிய கோர கோர விபத்தாக அமைந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் விபத்தில் பெரு அளவிலான உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அந்த பகுதியில் நடைபாதையில் சிலர் தூங்கியிருந்தார்கள். அவர்கள் மீதும் விபத்து காரணமாக உயிரிழப்பு ஏற்படுவதற்கான சூழ்நிலை காணப்படும். இது தொடர்பாக காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு விசாரணை செய்து வருகிறது. அங்குள்ள சிசிடிவி காட்சியை தேடிய போது காவல்துறை வைத்த சிசிடிவி கேமராக்கள் எதுவும் இயங்கவில்லை. பல தனியார் நிறுவனங்கள் வைத்துள்ள கேமராக்களும் இயங்கவில்லை. வர்த்தக பகுதி பகுதியில் சிசிடிவி கேமரா இயங்கவில்லை என்பது மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயமாகும். நகரில் இது போன்ற சம்பவத்தை அரசு தடுக்கும் வகையில் சிசிடிவி கேமராக்களை முழுமையாக இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் விடுமுறை நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வருகிறார்கள். அவர்கள் மது மற்றும் பல்வேறு போதையின் காரணமாக வாகனங்களை வேகமாக ஓட்ட வேண்டிய சூழ்நிலை காணப்படுகிறது. அப்படித்தான் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட ஒரு விபத்தில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் தாண்டி தான் குற்றவாளிகளை பிடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு சுகி ஊழியர் வந்து ஒரு சுற்றுலா வாகனம் இடித்து சென்று அவர் இறந்தார். இதன் காரணமாக குற்றவாளிகள் இன்னும் பிடிக்கப்படாத சூழ்நிலை தான் காணப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் அலட்சியமின்றி நகர பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள் முழுமையாக இயங்குகிறதா, அதை இயக்க வேண்டிய சூழ்நிலை காவல்துறைக்கு உள்ளது. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி இளவமுதன்.